Hi viewers, welcome to super power Bhakthi channel. நான் இந்திரா. இன்னைக்கு நாம கார்த்திகை புராணத்துடைய 7 அப்புறம் 8வது அத்தியாயங்களை சேர்த்து பாராயணம் பண்ணலாம். ஏன்னா இந்த புராணத்திலேயே அப்படிதான் 2 அத்தியாயத்தையும் சேர்த்து கொடுத்துருக்காங்க. அதையே நம்ம ஃபாலோ பண்ணிடலாம். இந்த 2 அத்தியாயங்களில் பிராயச்சித்தம் இல்லாமல் எப்படி நம்மளுடைய பாவம் அகலும் அப்படின்ட்டு வசிஷ்டர் சொல்கிறாரு. இப்போ வரைக்கும் பார்த்த 6 அத்தியாயங்களையும் வசிஷ்டர் சொல்கிற கதைகளில் எப்படி இருக்குது அப்படின்னா, நாம் கொடிய கொடிய பாவங்கள், ரொம்ப கடுமையான பாவங்கள் பண்ணவங்க கூட நற்கதி அடைஞ்சிருக்காங்க. அதுதான் இப்போ வரைக்கும் நம்ம பார்த்துருக்கோம். இதை வந்து இந்த கதைகள்லாம் கேட்கும்போது நமக்கு தோணுது, ஜனக மகாராஜருக்கும் அப்படிதானே தோணி இருக்கும். அதனால் அவர் வந்து ஒரு சந்தேகத்தை கேட்குறாரு வசிஷ்டரை பார்த்து. அவங்க அவங்க செஞ்ச கர்ம பலனை அனுபவிக்க தானே பூமியில பிறக்கிறோம், அந்த கர்ம பலனை அனுபவிச்ச தீரணும் இல்லையா? நீங்க இது வரைக்கும் சொன்ன கதைகள்ல கடுமையான பாவங்கள் செஞ்சவங்க கூட ஸ்வல்ப புண்ணியமான கார்த்திகை ஸ்நானம், தீபதானம், புராண ஸ்ரவணம் இவைகளால் நற்கதி அடைந்ததாக கூறினீர்கள். நீங்க இது வரைக்கும் சொன்ன கதைகள்ல ரொம்ப ரொம்ப பெரிய பாவங்கள் செஞ்சவங்கெல்லாம் ஸ்வல்ப புண்ணியம் அப்படின்னா ரொம்ப சின்ன புண்ணியமான கார்த்திகை மாசத்துல பண்ற ஸ்நானம், தீபதானம், புராண ஸ்ரவணம் இந்த மூணுமே பண்ணாலே நற்கதி அடைஞ்சதா சொல்றீங்களே, அந்தந்த பாவ கர்மா அதுக்குரிய பிராயச்சித்தம் இல்லாம எப்படி நம்மளை விட்டு போகும்? நீங்க சொல்றதெல்லாம் பார்க்கும்போது எப்படி இருக்குன்னா, ஒரு வஜ்ர மலையை நகத்தால கிள்ள முடியுமா? அதாவது ஒரு வைர மலையை வந்து நம்மளால நகத்தால கிள்ள முடியுமா? அதே மாதிரி பத்தி எரியிற வீட்டில் இருக்கிற பூஜை அறையில இருக்கிற ஒரு தீர்த்த தண்ணி அதை வச்சு நம்ம வந்து அதை தெளிச்சு நம்ம அணைக்க முடியுமா? அதே மாதிரி மலையிலிருந்து கீழே விழுறவனை நடுவுல தொங்குற புல்லு வந்து காப்பாத்திருமா? மகா பாவங்களை ஒரு சின்ன புண்ணியம் போக்க முடியுமா? என்னுடைய சந்தேகத்துக்கு பதில் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி வசிஷ்டர் கிட்ட ஜனக மகாராஜர் கேட்கிறார். வசிஷ்டர் அதுக்கு பதில் சொல்றாரு. மகாராஜா, நீ நல்ல கேள்வியை தான் கேட்டிருக்க. வேத தர்ம நூல்களை எல்லாம் நான் நிறைய முறை படிச்சிருக்கேன், ஊன்றி ஊன்றி படிச்சிருக்கேன், அதாவது ஆழமா படிச்சிருக்கேன். அதனால நான் உனக்கு சொல்றேன், தர்மம் பல வகைப்படும். அதுல ஸ்தூல தர்மம், சூக்ஷம தர்மம்னு எல்லாம் இருக்கு. நாம சூக்ஷம தர்மத்தை பத்தி நாம பார்க்கலாம். அதுக்கு முதல்ல சாத்விகம், ராஜசம், தாமசம் குணங்களை பத்தி நீ தெரிஞ்சுக்கோ. பொறுமையும் அமைதியும் நிறைந்த குணம் தான் சாத்விகம். கோபம், பொறாமை, நிதானமின்மை இதெல்லாம் சேர்ந்ததுதான் ராஜச குணம். தாமசம் அப்படிங்கிறது மந்தமான குணம், எதையுமே வந்து பெருசா எடுத்துக்காம அப்புறமா பார்த்துக்கலாம், என்ன ஆயிர போகுதுன்னு நினைக்கிற எண்ணம் தான் தாமச குணம். இப்போ சத்வ குணத்தோட செய்யற தர்மம் வந்து சூக்ஷமமாகும், அதுதான் ரொம்ப உத்தமமானது.
அதுவே ரஜோகுணத்தால் அனுஷ்டிக்கப்படும் உபவாசம், ஹோமம், பாராயணம் இதெல்லாம் ஒரு மத்தியமமா ஒரு பலனை தரும், ஒரு மீடியமா ஒரு பலனை தரும். பிராயச்சித்த கர்மாக்களை சிறிது செய்வது, பகவத் தியானம் செய்தால் போதுமென அதை செய்யாமல் விடுவது, இதெல்லாம் தாமச குணம். அதான் தாமச குணம் இருக்கிறவங்க என்னென்னலாம் செஞ்சால் பிராயச்சித்தம் கிடைக்குமோ அதெல்லாம் வந்து கொஞ்சோண்டு செஞ்சால் போதும்னு நினைக்கிறது. பகவத் தியானம் பண்ணணும்னா சரி கொஞ்சம் பண்ணால் போதும்னு நினைக்கிறது, இல்லைன்னா அப்புறமா பண்ணிக்கலாம்னு விட்டுறது, இதெல்லாம் தாமச குணமாகும். அதில் சாத்விகமான சூக்ஷம தர்மத்தை பற்றி சொல்கிறேன் கேள் அப்படின்னு சொல்லி, இது வந்து ரொம்ப ஸ்வல்பமாய் இருப்பினும், அதாவது இந்த சாத்விகமான சூக்ஷம தர்மம் வந்து ரொம்ப சிறிய அளவாக இருந்தாலும் அது தக்க காலத்தில் கரெக்டான டைம்ல செய்யப்படுறதுனால அது வந்து அக்ஷயமான பலனை தரும். அக்ஷயம்னா ரொம்ப அதிகமான பலனை தரும், நம்ம எதிர்பார்க்க முடியாத அளவுக்கு பலனை தரும். ஏன்னா நம்மளுடைய கர்மகதி என்னங்கிறத நம்மளால எளிதில் அறிய முடியாது. மலை போல கட்டைகளை குவிச்சு வச்சிருந்தாலும் ஒரு குன்று மணி மாதிரி இருக்கிற தீ தானே அது மொத்தத்தையும் எரிச்சு விடுறது. அதே மாதிரி ரொம்ப காலமா ஒரு வீட்டில் இருள் சூழ்ந்திருக்குன்னா ஒரு சின்ன கை தீபம் அந்த இருளை வந்து பறக்கடிக்கலையா, அதாவது விரட்டி அடிக்கிறது இல்லையா? அதே மாதிரி தான் பகவான் நாம சங்கீர்த்தனம், தீபதானம், ஸ்நானம், ஸ்ரவணம் இது எல்லாமே உருவத்துல ரொம்ப சின்னதா இருந்தாலும் பெரிய காரியத்தை சாதிக்க வல்லவை அப்படின்னு வசிஷ்டர் ஜனக மகாராஜருக்கு விளக்கம் சொல்றாரு. இந்த விஷயத்தை புரிய வைக்க வசிஷ்டர் ஒரு கதையும் சொல்றாரு. கான்யகுப்ச தேசத்துல சத்யனிஷ்டன் அப்படின்னு ஒரு வேதியன் இருந்தான். அவனுடைய பத்னி பேர் தர்மவதி. அவள் உத்தம பதிவிரத்தை ஆவாள். இவங்க ரெண்டு பேருக்குமே அஜாமிலன் அப்படின்னு ஒரு புத்திரன் பிறக்கிறான். அவன் வளர்ந்து ஒரு யங் ஏஜ், அதாவது இளமை வயது வந்த உடனே அவன் வந்து ஒரு காமுகனாகி பெற்றோருக்கு அடங்காம அவங்களே அடித்து இம்சித்து வந்தான். மற்ற பிராமணர் வீட்டில் வேலை செய்கிற ஒரு பொண்ணோட சேர்ந்து சாப்பிட்றது தூங்குறதுமா இருந்தான். வேதோக்த கர்மாக்களை எல்லாம் விட்டுட்டு சதா காமலீலையிலேயே ஈடுபட்டு இருந்தான். அதனால அவனை வந்து எல்லாருமே, அதாவது அந்த ஊராரும் உறவினரும் ஊரை விட்டே வந்து விரட்டி விட்டார்கள். அவன் என்ன பண்ணான்னா, காட்டுக்குள்ள போய் ஒரு சண்டாளனுடைய வீட்டில் குடியிருந்து வேட்டையாடி பசு, பக்ஷி, மிருகம், மாம்சங்கள் இது எல்லாத்தையுமே வந்து சாப்பிட்டுட்டு வந்தான். அவனுடைய மனைவியும் அவனோட தான் இருந்தா. ஒரு நாள் வந்து அவனுடைய மனைவி என்ன பண்றான்னா, விறகு ஒடிக்கிறதுக்காக மரத்து மேல ஏறுறா. அப்படி ஏறி விறக உடைக்க ட்ரை பண்ணும்போது அங்கிருந்து கீழே விழுந்து பிராணனையே போகுது, அதாவது செத்து போயிடுறா. இறந்து போன அவனுடைய மனைவியை பார்த்து அஜாமிலன் கண்டு கதறி அழுது ஒரு பள்ளத்துல வந்து அவங்களுடைய உடலை தள்ளி விட்டுட்டு வீட்டுக்கு வந்துட்டான். அவன் வந்து காம வெறி பிடிச்சவன் இல்லையா, அதனால அவனுடைய குழந்தை, அதாவது தன் மனைவியிடம் பிறந்த பெண்ணையே மனைவியாக கொண்டு கழித்தான். அந்த பொண்ணு வந்து தன் தந்தையான அஜாமிலன் மூலமாக பல புத்திரர்களை பெற்றுக்கொண்டாள். நிறைய பசங்க பிறந்தாங்க. ஆனா எதுவுமே வந்து உயிரோட இல்லை, எல்லாமே செத்து போயிட்டாங்க. கடைசி குழந்தை மட்டும் உயிரோட இருந்தது. அந்த கடைசி குழந்தையோட பேரு வந்து நாராயணன். அவனை வந்து உண்ணும் போதும் உடுக்கும் போதும் குடிக்கும் போதும் நாராயணா நாராயணன்னு அவனை எப்பவுமே கூப்பிட்டுட்டே இருப்பானா அந்த அஜாமிலன். மரண காலம் வந்துருச்சு அஜாமிலனுக்கு. கோர ரூபம் கொண்ட யம கிங்கரர்கள் பாச கயிற்றோடு அவன் கிட்டேயே நின்றுட்டு இருந்தாங்க. இவன் எப்படா உயிரை விடுவான், இவனை வந்து இந்த பாச கயிற்றால தூக்கிட்டு போயிட்டு இவனை அடிச்சு கொடுமைப்படுத்தி எல்லாம் வந்து நரகத்துல தள்ளி இவனுக்கு எல்லா வேதனையும் கொடுக்கணும், தண்டனையும் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ வெகு தூரத்துல வந்து அவனை விளையாடிட்டு இருந்தானா நாராயணன், அவனுடைய புத்திரன் நாராயணன் வந்து ரொம்ப தூரத்துல விளையாடிட்டு இருந்தானா. அவனை வந்து நாராயணான்னு உரக்க கூப்பிடும்போது, அதாவது சத்தம் போட்டு நாராயணான்னு கூப்பிடும்போது டக்குன்னு அவனுடைய பிராணனம் போயிடுச்சு, அவனுடைய உயிர் வந்து போயிடுச்சு. இதோட 7வது மற்றும் 8வது அத்தியாயங்கள் முடிவடைந்தன. நாளைக்கு 9வது அத்தியாயத்தை பாராயணம் பண்ணலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.